அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஐப்பசி அப்படின்னு தொடங்கும் போதே உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார். தொட்டது எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமா வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். ராசிநாதன் எப்ப ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்று பரிவர்த்தனை யோகம் பெற்றுட்டாரு அப்படின்னாலே வெற்றி வெற்றி வெற்றி. இந்த கன்னியா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ராசியில கேது பகவான் இருந்து உடல் நலத்துல தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப அவரும் விலகி போயிட்டாரு. அவரு பன்னெண்டுக்கு போயிட்டாரு. எப்பொழுதுமே நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவோம், பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருந்தாக்க அவங்களுக்கு மறுபிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். அதே போல இறை வழிபாடுல கடுமையான ஈடுபாடோட இருப்பீங்க. நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செஞ்சு கஷேத்ராடங்கள், அதாவது கங்கோத்திரி, யமுனோத்திரி, கேதார், சார்தாம், பத்ரிநாத் மற்றும் அமர்நாத் போன்ற யாத்திரைகள் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வே இதை இது குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்க இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா இந்த ஐப்பசி மாசம் முடியங்காட்டிலும் நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஐப்பசி மாசம் உண்டாகும். அதே போல அரசு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சூரியனும் சுக்கிரனும் நீச்சபங்கம் அடைஞ்சிருக்கிறதுனால அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி எழுதினவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தோம்னாக்க வேலை செய்கின்ற தொழிலாளர்கள், கன்னியாராசியை சேர்ந்து வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு கண்டிப்பா வேலையில பதவி உயர்வு, பண வரவு எல்லாமே கிடைக்குமா? எல்லாமே கிடைக்கும். மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் அதி அற்புதமான பலன்களை தருமா? அதி அற்புதமான பலன்களை தரும். இது தொண்ணூறு சதமானம் இந்த பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நன்றி, நமஸ்காரம்.